வணக்கம், welcome to AJC ACADEMY. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் பிரித்தெழுதுகையில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் கிளாஸில் ஒவ்வொரு செட் ஆஃப் சொற்கள்லாம் நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி அடுத்த வருஷம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மா வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ அதில் ஃபஸ்ட்டு சொல் என்னென்னு பார்த்தோன்னா மக்கட்பேறு. மக்கட்பேறு அப்படின்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மக்கள் ப்ளஸ் பேரு அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மண்மகன், மண்மகள் அப்படின்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மண் ப்ளஸ் மகள் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மண்ணுடை, மண்ணுடைன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மண் ப்ளஸ் உடை அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மனமில்லை, மனமில்லைன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மனம் ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மனமென்று இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மனம் ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மலையளவு இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மலை ப்ளஸ் அளவு அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். நெக்ஸ்ட்டு மலையெல்லாம் அப்படின்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மலை ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மரக்களம் இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மரம் ப்ளஸ் களம் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மட்டுமல்ல இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மட்டும் ப்ளஸ் அல்ல அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மருந்தெனினும், மருந்தெனினும்ன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மருந்து ப்ளஸ் எனினும் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மனையென, மனையெனன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மனை ப்ளஸ் என அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மற்றெல்லாம், மற்றெல்லாம்ன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மற்று ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மணிக்குளம் இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மணி ப்ளஸ் குளம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மாசற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மாசு ப்ளஸ் அற அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மாவடி இந்த சொல் வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா மா ப்ளஸ் அடி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு மாசிலன், மாசிலன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மாசு ப்ளஸ் இளன் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மாமலை இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மா ப்ளஸ் மலை அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். மானமில்லை, மானமில்லா இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா மானம் ப்ளஸ் இல்லா அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். முகத்திரிந்து, முகத்திரிந்துன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரிக்கணும்னா முகம் ப்ளஸ் திரிந்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முறையறிந்து, முறையறிந்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முறை ப்ளஸ் அறிந்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முதலெழுத்து, முதலெழுத்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முதல் ப்ளஸ் எழுத்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முப்புள்ளி, முப்புள்ளின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மூன்று ப்ளஸ் புள்ளி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முத்தேன், முத்தேன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மூன்று ப்ளஸ் தேன் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முக்கனி, முக்கனின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மூன்று ப்ளஸ் கனி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு முத்தமிழ், முத்தமிழ்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மூன்று ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முன்னுடை, முன்னுடைன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முன் ப்ளஸ் உடை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முத்துச்சுடர், முத்துச்சுடர்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முத்து ப்ளஸ் சுடர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மூச்சடக்கி இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மூச்சு ப்ளஸ் அடக்கி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். முட்காட்டை, முட்காட்டை அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முள் ப்ளஸ் காட்டை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மெய்யெழுத்து, மெய்யெழுத்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மெய் ப்ளஸ் எழுத்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மெய்யுணர்வு இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மெய் ப்ளஸ் உணர்வு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும்.
மேனின்று, மேனின்றுன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மேல் ப்ளஸ் நின்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மேலாடை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மேல் ப்ளஸ் ஆடை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு மேற்றிசை, மேற்றிசைன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா மேற்கு ப்ளஸ் திசை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். இது வந்து மாவரிசையில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சொற்கள். அடுத்து யாவரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ யாவரிசையில் என்ன சொற்கள் இருக்குன்னா ஃபஸ்ட்டு யாதெனில், யாதெனின் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா யாது ப்ளஸ் எனின் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். யாண்டுள்ளனோ, யாண்டுள்ளனோ அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோம்னா யாண்டு ப்ளஸ் உளனோ அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு யாதொன்றும், யாதொன்றும்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா யாது ப்ளஸ் ஒன்றும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். யாதனில், யாதனில்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா யாது ப்ளஸ் எனில் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து வாவரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்ன அப்படின்றது வந்து பார்க்கலாம். வண்ணப்படங்கள், வண்ணப்படங்கள் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிப்போம்னா வண்ணம் ப்ளஸ் படங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வனப்பிள்ளை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வனப்பு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வனமெல்லாம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வனம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வழிகாட்டிருக்கும், வழிகாட்டிருக்கும் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வழிகாட்டு ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வழித்தடம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வழி ப்ளஸ் தடம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வலிமை உடையவர், வலிமை உடையவர்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வலிமை ப்ளஸ் உடையவர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வந்தெய்தும் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வந்து ப்ளஸ் எய்தும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வடதிசை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வடக்கு ப்ளஸ் திசை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வணிகச்சாத்து, வணிகச்சாத்து அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வணிகம் ப்ளஸ் சாத்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வானம் அளந்து, வானம் அளந்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வானம் ப்ளஸ் அளந்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வானிலிருந்து, வானிலிருந்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வானில் ப்ளஸ் இருந்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாயொலி இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாய் ப்ளஸ் ஒலி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வானொலின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வான் ப்ளஸ் ஒலி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வாசல் எல்லாம், வாசல் எல்லாம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாசல் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாசல் அலங்காரம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாசல் ப்ளஸ் அலங்காரம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாசல் இது, வாசல் இதுன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாசல் ப்ளஸ் இது அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாய்த்தீயின், வாய்த்தீயின் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாய்த்து ப்ளஸ் ஈயின் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து வாழைக்காய், வாழைக்காய்ன்ற இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா வாழை ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாழைப்பழம்ன்ற சொல்லை எப்படி பிரிக்கணும்னா வாழை ப்ளஸ் பழம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வாக்கருள், வாக்கருள்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வாக்கு ப்ளஸ் அருள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து வார்ப்பெனில், வார்ப்பெனில்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வார்ப்பு ப்ளஸ் எனில் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு விண்வெளி, விண்வெளின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விண் ப்ளஸ் வெளி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து விலங்கொடித்து, விலங்கொடித்துன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விலங்கு ப்ளஸ் ஒடித்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். விரிவடைந்த, விரிவடைந்தன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விரிவு ப்ளஸ் அடைந்த அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். விழுந்ததங்கே, விழுந்ததங்கேன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விழுந்தது ப்ளஸ் அங்கே அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு விழித்தெழும், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விழித்து ப்ளஸ் எழும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். விளையாட்டு திடல், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விளையாட்டு ப்ளஸ் திடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து விளையாட்டு போட்டி, இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா விளையாட்டு ப்ளஸ் போட்டி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வெற்பென்று, இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெற்பு ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து வேதி உரங்கள், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வேதி ப்ளஸ் உரங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து வேறொன்று, வேறொன்றுன்ற இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா வேர் ப்ளஸ் வேறு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வேட்டையாடிய, ஸோ இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வேட்டை ப்ளஸ் ஆடிய அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ இதான் வந்து வாவரிசையில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பிரித்தெழுதுக சொற்கள். அடுத்து மயில, ஸோ வந்து மயில வந்து முடியும், அது வந்து அதில் இருக்கக்கூடிய செட் ஆஃப் கொஷின்ஸ்லாம் வந்து என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மயில வரக்கூடிய கொஷின்ஸ்லாம் வந்து அதிகமாக நம்ம பிரித்தெழுதுகிறதுல வந்து கேட்பாங்க. ஸோ அதனால தான் மை வரிசை அப்படின்னு சொல்லி தனியாக அதை சேர்ந்த சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு அருந்துணை, அருந்துணைன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா அருமை ப்ளஸ் துணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அரும்பொருள், இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா அருமை ப்ளஸ் பொருள் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். அருங்கானம், அருங்கானம்ன்ற இந்த சொல் வந்து எப்படி பிரியும்னு பார்த்தோன்னா அருமை ப்ளஸ் காணம் அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். இன்னோசை, இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா இனிமை ப்ளஸ் ஓசை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து இளந்தென்றல், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா இளமை ப்ளஸ் தென்றல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து இளந்தளிர், இளந்தளிர்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா இளமை ப்ளஸ் தளிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னுயிர், இன்னுயிர்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா இனிமை ப்ளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். இன்சொல், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா இனிமை, இனிமை இன் கிடையாது, இனிமை ப்ளஸ் சொல் அப்படின்னு சொல்லி இன்சொல்லை வந்து பிரிக்கணும். அடுத்து கருங்கடல், கருங்கடல்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா கருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து கருநீலம், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா கருமை ப்ளஸ் நீலம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். குறுஞ்செடி, குறுஞ்செடின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா குறுமை ப்ளஸ் செடி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து சிற்றூர், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா சிறுமை ப்ளஸ் ஊர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து சிறுகோள், சிறுகோள் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா சிறுமை ப்ளஸ் கோள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு சீரிழமை, சீரிழமை அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா சீர் ப்ளஸ் இளமை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து செம்பயிர், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா செம்மை ப்ளஸ் பயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். செந்தமிழ், இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். செம்பருத்தி, செம்பருதி, செம்பருதின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா செம்மை ப்ளஸ் பருதி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும்.
செங்கோல் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா செம்மை ப்ளஸ் கோல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். செங்கனி இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா செம்மை ப்ளஸ் கனி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். செங்கயல் இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா செம்மை ப்ளஸ் கயல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நன்செய் இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நன்மை ப்ளஸ் செய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நன்மொழி இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நன்மை ப்ளஸ் மொழி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நற்றமிழ் இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நன்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நற்றிணை இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நன்மை ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நுண்ணிடை, நுண்ணிடைன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா நுண்மை ப்ளஸ் இடை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெட்டிலை, நெட்டிலை அப்படின்ற இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நெடுமை ப்ளஸ் இலை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெடுந்தேர் இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா நெடுமை ப்ளஸ் தேர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பசுந்தளிர் இந்த சொல்லை எப்படி பிரிக்கணும்னா பசுமை ப்ளஸ் தளிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு பழந்தமிழர் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பழமை ப்ளஸ் தமிழர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். புதுப்பெயல் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா புதுமை ப்ளஸ் பெயல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெருஞ்செல்வம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் செல்வம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெருவழி இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் வழி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெரியன், பெரியன் அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெருங்கடல் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெருமானம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் வானம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பெருந்தலைவர் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் தலைவர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பேரழகு, பேரழகு அப்படின்ற சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பெருமை ப்ளஸ் அழகு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். பைந்தமிழ், பைந்தமிழ்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா பசுமை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு முதுமொழி, முதுமொழின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முதுமை ப்ளஸ் மொழி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். மூதூர் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா முதுமை ப்ளஸ் ஊர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வல்லுருவம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வன்மை ப்ளஸ் உருவம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வன்கீரை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா வன்மை ப்ளஸ் கீரை அப்படின்னு சொல்லி வந்து பிரியும். வெண்குடை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா வெண்மை ப்ளஸ் குடை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வெங்கரி இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெம்மை ப்ளஸ் கரி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வெற்றிலை இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெறுமை ப்ளஸ் இலை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வெங்கதிர் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெம்மை ப்ளஸ் கதிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வெண்மணல் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெண்மை ப்ளஸ் மணல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். வெண் சங்கு இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெண்மை ப்ளஸ் சங்கு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வெண்டலை, வெண்டலை அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா வெண்மை ப்ளஸ் தலை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ இதான் வந்து மயில முடியக்கூடிய சில இம்பார்ட்டண்டான பிரித்தெழுதுக சொற்கள். அடுத்து மூன்று எழுத்து பிரித்தெழுதுக சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இது பேஸ் பண்ணியும் நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு என் தமிழ்னா இந்த கொஷின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சொல்லு. என் தமிழ்னா இந்த சொல்லை வந்து எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து பாகற்காய் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னு பார்த்தோன்னா பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து குற்றியலிகரம் இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து உள்ளங்கை. உள்ளங்கை அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா உள் ப்ளஸ் அம் ப்ளஸ் கை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து ஐம்பெருங்காப்பியம். ஐம்பெருங்காப்பியம்ன்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா 5 ப்ளஸ் பெருமை ப்ளஸ் காப்பியம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து ஐங்குறு நூறு. இந்த சொல்லை வந்து எப்படி பிரிக்கணும்னா 5 ப்ளஸ் கூர்மை ப்ளஸ் 100 அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ இதான் வந்து 3 எழுத்துக்கள் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சொற்கள். ஸோ அப்போ இதோட வந்து என்னென்னா நம்ம பிரித்து எழுதுக இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சொற்கள் எல்லாமே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ இதோட வந்து முக்கியமான சொற்கள் ஃபுல்லாக நம்ம வந்து பிரித்தெழுதுகளை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இது ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயரில் TNPSC Tamil Eligibility Testல வந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஃபுல்லாக நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். இந்த பிரித்து எழுதுக சொற்கள் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இந்த Tamil Eligibility Testல அடுத்த கொஷின்ஸோடு உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.